Seventh standard new book கப்பலோட்டிய தமிழர் முக்கிய வினாக்கள். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறியவர்? வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறியவர் திருவள்ளுவர். அடுத்து சுதேச கப்பல் கம்பெனியின் தலைவர் யார்? சுதேச கப்பல் கம்பெனியின் தலைவர் யார்? ஆன்சர் பாண்டித்துரையார். அடுத்து சுதேச கப்பல் கம்பெனியின் செயலாளர் யார்? சுதேச கப்பல் கம்பெனியின் செயலாளர் யார்? ஆன்சர் வ உ சிதம்பரனார். அடுத்து சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று மார்த்தட்டிய வீரர் யார்? சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று மார்த்தட்டிய வீரர் யார்? ஆன்சர் பாலகங்காதர திலகர். அடுத்து வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். அடுத்து சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும். இது யாருடைய கூற்று? சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும். இது யாருடைய கூற்று? ஆன்சர் நீதிபதி பின்ஹே. அடுத்து சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி யார்? சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி யார்? ஆன்சர் நீதிபதி பின்ஹே. அடுத்து வ உ சிதம்பரனார் கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் எத்தனை ஆண்டுகள் கொடுமணி செய்தார்? வ உ சிதம்பரனார் கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் எத்தனை ஆண்டுகள் கொடுமணி செய்தார்? ஆன்சர் ஆறு ஆண்டுகள். அடுத்து தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன் என்று கூறியவர் யார்? தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன் என்று கூறியவர் யார்? வ உ சிதம்பரனார். அடுத்து ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய நூல்களில் ஒன்றை வ உ சிதம்பரனார் தமிழில் என்ன பெயரில் மொழிபெயர்த்தார்? ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய நூல்களில் ஒன்றை வ உ சிதம்பரனார் தமிழில் எந்த பெயரில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் மனம்போல் வாழ்வு. வ உ சிதம்பரனார் எழுதிய நூல்கள் யாவை? வ உ சிதம்பரனார் எழுதிய நூல்கள் யாவை? ஆன்சர் மெய்யறிவு மெய்யறம். அடுத்து பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம். இது யாருடைய கூற்று? அடுத்து பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம். இது யாருடைய கூற்று?
ஆன்சர் வ உ சிதம்பரனார். அடுத்து செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார்? செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் ராபி சேதுப்பிள்ளை. அடுத்து ராபி சேதுப்பிள்ளை எவ்வாறு போற்றப்பட்டார்? ராபி சேதுப்பிள்ளை எவ்வாறு போற்றப்பட்டார்? ஆன்சர் சொல்லின் செல்வர். அடுத்து ராபி சேதுப்பிள்ளை எழுதிய நூல்களில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? ராபி சேதுப்பிள்ளை எழுதிய நூல்களில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? ஆன்சர் தமிழ் இன்பம். இதுவே வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல். அடுத்து சாகித் சாரி ராபு சேதுப்பிள்ளை எழுதிய நூல்கள் யாவை? ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு. ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு. அடுத்து கப்பலோட்டிய தமிழர் என்னும் இப்பாடப்பகுதி எந்த நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது? கப்பலோட்டிய தமிழர் என்னும் இப்பாடப்பகுதி எந்த நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது? ஆன்சர் கடற்கரையினிலே. ஓகே, நன்றி.